இன்றைக்கி நைட் நம்ம வீட்டில் இட்லி ஊற்றி நாட்டுக்கோழி குழம்பு கிரேவி செஞ்சிடலாம். வாங்க பார்க்கலாம். வாங்க குழம்புக்கு தேவையான பொருள்லாம் எப்படின்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழி 1/2 கிலோ எடுத்திருக்கோம். சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, 2 தக்காளி, தேங்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா, சோம்பு, சீரகம், மிளகு, ஸ்பைசஸ்லாம் எடுத்திருக்கேன். பட்டை, கிராம்பு எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து பொட்டுக்கடலையும் கசகசா நான் இது ரெண்டும் போட்டு தான் அரைப்பேன். இதை வச்சு குழம்பு செய்யலாம். குழம்புக்கு தேவையான பொருள்லாம் போட்டு வதக்கிடலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை ஃபஸ்ட்டு அதை போட்டுக்கிறோம். அப்புறம் சீரகம், மிளகு, சோம்பு அதுவும் போட்டுக்கிறோம். போட்டு நல்லா பொரியிற அளவுக்கு வணக்கிக்கலாம். இஞ்சி போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி போட்டுக்கலாம். 2 தக்காளி போடுறேன். தக்காளி போட்டுட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம், புதினா கொஞ்சம், கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வாங்க தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் போட்டுக்கலாம். பொட்டுக்கடலையும் கசகசாவும் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குவோம். அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இப்போ எல்லாமே போட்டுட்டோம். எல்லாமே போட்டு நல்லா வணக்கிக்கலாம். வணக்கி ஆற வச்சு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு என்னென்னு பார்க்கலாம். வாங்க நம்ம வந்து வணக்கி வச்ச பொருளெல்லாம் இப்போ ஆற வச்சு நம்ம போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம். குக்கரில் தான் குழம்பு வைக்க போகிறோம். இப்போ குக்கர் வச்சு எண்ணெய் சூடாயிடுச்சு. வாங்க தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். குக்கர் வச்சுக்கோ, எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு பொரியட்டும். அடுத்து நம்ம வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் அப்படியே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் புதினாவும் போட்டுக்கலாம். போட்டு நம்ம நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வணங்கிடுச்சுங்க. மசாலா அரைச்சோம்ல, அந்த மசாலா கொஞ்சம் எடுத்து நம்ம கிரேவிக்கு வச்சுக்கலாம். நான் இதுலேயே ஒன்றா வணக்கி எடுத்துக்குவேன். கிரேவிக்கு கொஞ்சம் மசாலா எடுத்து வச்சுட்டு மித்தது எல்லாமே நம்ம குழம்புக்கு தாளிச்சு விட்டுக்கலாம்.
குழம்புல போட்டு தாளிச்சுக்கலாம். நல்லா வணக்கிட்டுட்டு நம்ம இப்போ கறியும் போட்டுடலாம். நல்லா மசாலா வணக்கி விட்டுடலாங்க. வணக்கி விட்டுட்டு மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கொஞ்சோண்டு கரம் மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு இந்த கறிக்கு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எல்லாமே போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். கறியிலே தண்ணி விடும், அதனால் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா வணக்கி விட்டுட்டாங்க. ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். ஒரு 2 நிமிஷம் இதுலேயே இருக்கட்டும். குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஜாரில் இருக்க தண்ணி சேர்த்து ஊற்றிக்கிட்டு தேவையான தண்ணி ஊற்றி உப்பு பார்த்துட்டு குக்கர் மூடி வச்சிடலாம். சரி, நான் விசில் விட்டுறேன். வாங்க, இட்லி ஊற்றி வச்சாச்சு. இட்லி ஊற்றி வச்சாச்சு. விசில் வரப்போகுது. ரெண்டு விசில் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம குக்கர் மூடி ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், குழம்பு எவ்வளோ அழகாக ரெடி ஆகிருக்கு. குழம்பு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு. கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. ஓகே, இப்போ குழம்பு இருக்கட்டும். இப்போ நம்ம வந்து இங்கே கிரேவிக்கு தாளிச்சிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு போடுங்க. வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கட்டும். மசாலா போட்டுடலாங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா போட்டுடலாம். மசாலா போட்டு மசாலா நல்லா வெங்காயம் இந்த ஆயிலில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். அதுலேருந்து கறி மட்டும் எடுத்துக்கலாம். குழம்புலேருந்து கறி மட்டும் வடிகட்டி எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சம் இதில் கறி மசாலா தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், கிரேவிக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்புக்கு மல்லித்தழை போட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கொத்தமல்லி தழை போட்டு ஆஃப் பண்ணிடும். அவ்வளோதான். கிரேவி அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கிரேவி வச்சுக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகேங்க, நீங்களும் இப்படி செஞ்சு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகேங்க, பாய்.